திண்டுக்கல்லில் முதன் முதலாக மாத தவணை முறையில் வீட்டுமனை விற்பனைக்கு. உடனடி வீடு கட்டுவதற்கு சிறந்த எதிர்காலத் திட்டத்திற்கான முதலீட்டிற்கும் இந்த வீட்டுமனை சிறந்த வீட்டுமனையாக இருக்கும். இந்த வீட்டுமனை பைபாஸ் ரோட்டிற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. மனை பிரிவை சுற்றிலும் குடியிருப்புகள் அமைந்துள்ளது. திண்டுக்கல் டு மதுரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலைக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. மனை பிரிவை சுற்றிலும் குடியிருப்புகள் அமைந்துள்ளது. உடனடி வீடு கட்டுவதற்கு ஏற்றவாறு மனைப்பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. மனையில் உள்ள சாலைகள் அனைத்தும் 40 அடி, 30 அடி, 24 தார் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. கழிவுநீர் வடிகால் வசதி அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் தெருவிளக்கு அமைக்கப்பட்டுள்ளது. மனைக்கு அருகில் பள்ளிகள், கல்லூரிகள் அமைந்துள்ளது. மனைப்பிரிவில் பூங்காவிற்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மனைப்பிரிவில் வீடுகள் கட்டப்பட்டு வருகிறது. இடம் வாங்க மற்றும் வீடு கட்ட வங்கி கடன் வசதி உள்ளது. சிறந்த சட்ட வல்லுநர் மூலம் லீகல் ஒப்பீனியன் உள்ளது. டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவ்ட் உள்ளது. பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசம். நேரடி விற்பனை, கமிஷன் கிடையாது. மேலும் தொடர்புக்கு.